கன்னடம், தமிழ் உள்ளிட்ட மொழிகளில் நடித்து பிரபலமானவர் தான் திவ்யா. சிம்புவுடன் குத்துப்படத்தில் நடித்ததிலிருந்து தமிழில் அவர் குத்து ramya என்று அழைக்கப்பட்டார். அவரது உண்மையான பெயர் divya spandana. குத்து தவிர்த்து தமிழில் அவர் கிரி, polladhavan, Vaaranam Aayiram, Singampuli உள்ளிட்ட படங்களில் நடித்திருந்தார். குத்துப்படம் ஓரளவுதான் வரவேற்பை பெற்றது. குத்துப்படத்துக்கு பிறகு கிரி படத்தில் நடித்தார். அந்த படமும் ஓரளவு வரவேற்பை பெற்றாலும் தமிழில் அவர் நினைத்தது போல வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதே சமயம் கன்னடத்தில் வாய்ப்புகள் அவருக்கு தொடர்ந்து கிடைத்தன. அதனை பயன்படுத்தி கொண்டு அங்கு முன்னணி நடிகையாக வலம் வர ஆரம்பித்தார் divya spandana. தொடர்ந்து கன்னடத்தில் பிஸியாக நடித்து வந்த திவ்யாவுக்கு வெற்றிமாறன் தான் இயக்கிய முதல் படமான polladhavan படத்தில் ஹீரோயின் சான்ஸ் கொடுத்தார். அந்த படம் மெகா பிளாக் பஸ்டர் ஆனது. அதற்கு பிறகு வாரணம் ஆயிரம் படத்தில் நடித்தார். அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனது. எனவே தமிழில் பெரும் வாய்ப்புகள் வரும் என்று எதிர்பார்த்திருந்தவருக்கு அடுத்ததாக ஜீவா நடித்த சிங்கம்புலி படத்தில் மட்டும்தான் வாய்ப்பு கிடைத்தது. அந்த படம் தோல்வியடைய கோலிவுட் திவ்யாவை ஒட்டுமொத்தமாக மறந்தது. அதன் பிறகு divya spandana நடிகையாக மட்டுமின்றி தனது தாய் மாதிரி அரசியலிலும் அடியெடுத்து வைத்தார். கர்நாடக மாநிலம் மாண்டியா தொகுதியில் congress சார்பாக போட்டியிட்டு மக்களவை உறுப்பினராகவும் பதவி வகித்தார். அரசியலில் பிஸியானதால் சினிமாவை ஒதுக்கிய அவர் கடைசியாக 2023ஆம் ஆண்டு ஹாஸ்டல் ஹுடுகரு பெக்காகிடரி என்ற படத்தில் கெஸ்ட் ரோலில் செய்திருந்தார். அதில் கொஞ்சம் கிளாமராகவும் நடித்திருந்தார். இந்த நிலையில் அவர் திருமணம் செய்து கொண்டார் என்று மீண்டும் தகவல்கள் பரவின. அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக பதிவு ஒன்றை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார் திவ்யா. அவரது தனது பக்கத்தில், எனக்கு பல முறை மீடியாக்கள் திருமணம் செய்து வைத்து விட்டார்கள். எத்தனை முறை என்பதை நான் மறந்தே விட்டேன். நான் ஒருவேளை உண்மையில் திருமணம் செய்து கொண்டால் நானே சொல்வேன். அதிகாரப்பூர்வமற்ற சோர்ஸ்களிடமிருந்து வரும் வதந்திகளை பரப்புவதை நிறுத்துங்கள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine times சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.